நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தொடர்ச்சியாக நம்ம எல்லாரும் தான் சேர்ந்து நிகழ்ச்சி நடத்திட்டுருக்குறோம். இன்று வந்து அந்த புயல் காரணமாக இந்த நிகழ்ச்சி முன்பு திட்டமிட்டிருந்த நிகழ்ச்சி வந்து நம்ம ஒத்தி வச்சிட்டோம். இப்போ வந்து அதை வந்து மறுபடி வேற ஒரு நாள் தேர்ந்தெடுத்து பேச்சாளர்களோட தேதி கிடைக்காதனால கிடைச்ச தேதியில் நடத்துகிறோம். இந்த நிகழ்ச்சியை கைவிட்டுறக்கூடாது அப்படின்ட்டு பண்ணுறோம். அன்னைக்கு நிகழ்ச்சி நடத்தும் போது வந்து அதே ஆற்றில் நூலாசிரியர் திருச்சியிலேருந்து நான் கிளம்பிட்டேன் அப்படின்னாங்க. அதே போல் மதுரை பதிப்பரலாறு ஆசிரியர் பொ.ராஜா அவரும் இப்படி தான் சொன்னார், அண்ணா நான் வாரேண்ணா அப்படின்னாரு. இன்றைக்கி நமக்கு கொஞ்சம் இன்றைக்கி ஆட்கள் பற்றாக்குறை ஆயிடுச்சு. அன்னைக்கு உண்மையிலே எல்லோரும் வரேன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி அந்த மாதிரி நம்ம ஒரு வேலை நாட்கள்னால நம்ம வழக்கமாக வர்றவங்கலேருந்து குறைவான ஆட்கள் தான் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து நிகழ்ச்சி வந்து முறைப்படி தொடங்குது. தம்பி வந்து தம்பி ராஜா அவர்கள், பேராசிரியர் ராஜா அவர்கள் வந்து, நாங்கள் அவரை சாம்சன் தான் சொல்லுவோம். ராஜா அவர்கள் தன் அந்த லாவண்யா சவுந்தரராஜன் எழுதிய அதே ஆற்றில் சிறுகதை தொகுதி குறித்து நம்மிடையே பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இலக்கிய உலகில் என்னை அறிமுகப்படுத்திய அருமை அண்ணன் செந்தில்நாதன் தோழருக்கும், இலக்கிய உலகில் என்னை வழிநடத்திட்டு போயிட்டுருக்க ரமேஷ் அண்ணாவுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்லுகிறேன். அது மட்டும் இல்லாமல் அருமை நண்பர் ராமசாமி அண்ணன், மிக நீண்ட நாட்கள் தோழர் வேற, அவர் இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றியாக இருக்கேன். எனக்கு அதே ஆற்றில் புத்தகங்கள் படிக்கும்பொழுது எனக்கு என்னென்ன புரிஞ்சது, என்னுடைய புரிதலை நான் இங்கே பேசணும்னு நான் விரும்புகிறேன். இது ஒரு மாதமாக இந்த புத்தகத்தை படிக்க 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 புராணங்களை போய் தேடணும், அதிலிருந்து நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஈர்ப்பை இந்த புத்தகம் எனக்கு கொடுத்ததா அந்த அனுபவங்களை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். அதே ஆற்றில் லாவண்யா சுந்தரராஜன் இயல்பாக அவங்க ஒரு கவிஞராக இருக்கிறாங்க. அப்படி தான் தமிழ் சூழலையும் அவங்க அறிமுகமாகறாங்க. நீர்கோல வாழ்வை நச்சி, இரவை பருகும் பறவை, அறிதலின் தீ, மண்டோவின் காதலி ஆகிய கவிதை தொகுப்புகளை இது வரைக்கும் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. கவிஞர்கள் பெரும்பாலும் அடுத்தது கவிதையிலிருந்து புனை கதைகளுக்கு நோக்கி நகர்வாங்க. இவரும் நகர்ந்தார். அதோடைய வெளிப்பாடாகத்தான் புறாக்களை எனக்கு பிடிப்பதில்லை, முரட்டு பச்சை, நீலமிடறு, அதே ஆற்றில் இப்படின்னு 4 சிறுகதை தொகுப்புகளையும் காயம்பு அப்படின்ற ஒரு நாவலையும் அவங்களால எழுத முடிந்திருக்குன்னு நான் பார்க்குறேன். இவங்க சிறுகதை தொகுப்புகளை படிக்கும் பொழுது மரபான சமூகம் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்வின் மீது விமர்சனம் கொண்ட ஒரு பெண்ணின் நினைவுகளாக இவங்களுடைய முதல் சிறுகதை அமைஞ்சிருக்கிறத நான் கவனித்தேன். இரண்டாவது சிறுகதை தொகுப்பான முரட்டு பச்சையில் அதில் பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியை புரிபவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய நெருக்கடிகளையும் அத்துறை சார்ந்து உருவாகி வரும் நவ பண்பாட்டு தன்மைகளையும் அதில் அழகாக அவங்க சொல்லியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது தொகுப்பில் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய தனிமையையும் அந்த தனிமையை போக்குறதுக்கான ஆறுதல்களையும் தேடி சொல்லக்கூடிய ஒரு சிறுகதைகளாக அமைந்திருந்தது. நான்காவது தொகுப்பாக தான் நான் இந்த அதே ஆற்றில் அப்படின்ற இந்த சிறுகதை தொகுப்பை வாங்கி படிக்கும் பொழுது ஒரு மனசுக்குள்ள ஒரு பெரிய ஒரு வெளிச்சத்தை அது கொடுத்ததை நான் பார்க்குறேன். இந்த அதே ஆற்றில் தொன்ம கதைகளை நவீன வாசிப்புக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொன்ம கதையில் இருக்கக்கூடிய போதாமைகள், சார்பு தன்மைகள் தனக்கு தெரிந்த மொழியில் அவங்க பேசியிருக்கிறத நான் படிக்கும்போது நான் கவனித்தேன். இந்த ஒரு புத்தகத்தை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல் திட்ட தன்மை தான், ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதை தான் நான் எழுத போகிறேன், இவ்வளோ தொன்மங்களில் இவ்வளோ விஷயங்கள் கவனிக்கப்படாமல் இருக்குது, இதை தான் நான் எழுத போகிறேன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை தான் அவங்க எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் அப்படி தான் நான் பார்க்குறேன், அப்படி தான் எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த கதைகள் எல்லாமே ஆவநாழி அப்படின்ற மாத இதழில் தொடராக வெளிவந்திருக்கு. இந்த தொகுப்பில் மொத்தம் 8 கதைகள் இருக்குது. ஆனால் நம்ம அது 8ஆக பார்க்க முடியாது, 16 கதைகளாக தான் நம்ம படிக்க முடியும். ஒரே சம்பவத்தை 2ஆக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த முயற்சி தமிழில் புதுசு அப்படின்றத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி சில முயற்சிகளை எடுத்திருக்கிறாங்க. ஆ வெண்ணிலா அவங்க மூன்றாவது சிறுகதை தொகுப்பாக இந்திர நிலம் அப்படின்ற ஒரு நூலை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு அவங்க சில கதைகளை அவங்க முன்னிறுத்தியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது காவிய காலம் முதல் தற்காலம் வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களின் மனத்திரையை கொஞ்சம் விளக்கி பார்ப்பதாக இந்த கதைகளை அவங்கெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. திரௌபதி, கண்ணகி, பிருந்தாவனத்து கோபியர்கள், மாதவி, காரைக்கால் அம்மையார், நக்கன், பாமா போன்றவர்களுடைய காதல், காமம் குறித்த கதையாடலை அறிய முயல்வது தான் ஆ வெண்ணிலா அவங்களோட நோக்கமாக இருந்திருக்க வேண்டும். அதிலிருந்து கொஞ்சம் மாறுபாடாக அந்த அதே ஆற்றில் இருக்கிறத நான் பார்க்குறேன். முன்னுரையில் அழகாக படிக்கும் பொழுது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, வஞ்சிக்கப்பட்ட பெண் பாத்திரங்களை எனது கோணத்தில் எழுதி பார்த்தால் என்ன என்று நினைக்கிறேன் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் பார்க்குறாங்க. சில நேரத்தில் நிறைய பேர் வஞ்சிக்கப்படும் போது அச்சோ பாவம் அப்படின்ட்டு நம்ம கடந்து போய்கிட்டே இருப்போம். அது மாதிரி நிறைய வஞ்சிக்கப்பட்ட பெண் பாத்திரங்கள் புராண இதிகாசங்களில் இருக்கிறத அவங்க கதை கருவாக எடுத்து அதை அவங்க மாற்றி எழுதியிருக்கிறாங்க. உதாரணத்துக்காக முதல் கதையுடைய பேர் வந்து மனவாசம். வெற்றிகரமாக வனவாசத்தை முடித்துட்டு ராமணனும் லக்ஷ்மணனும் கோசல நாடு திரும்புகிறாங்க. ராமனுக்கு பட்டாபிஷேக விழாக்கள் பயங்கரமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த சூழலில் லட்சுமணனுடைய மனைவி ஊர்மிளை குறித்து நினைத்து பார்க்கிறதா லக்ஷ்மணன் நினைக்கிறான் தன்னுடைய மனைவியை. அப்படிதான் இந்த கதைகள் அப்படியே ஆரம்பிக்கிறது. அவளை தேடுகிறான், அவள் தரப்பு நியாயங்களை இவனே நினைத்துக் கொள்கிறான். ஏன்னா அமைதியாக விடப்பட்ட ஒரு கதாபாத்திரமான அந்த ஊர்மிளையை இவன் தேடுவதாகவும் இந்த கதையை அவனுடைய எண்ண ஓட்டங்களாக முத கதையை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது அரியணையை அனுமன் தாங்கி, ராமனுடைய அரியணையை அனுமன் தாங்கி நிற்கிறான். அங்கதன் உடைவாளை ஏந்தி நிற்கிறாரு. பரதன் வெண்கற்ற கொடையை பிடிச்சிருக்கிறாரு. லக்குவணனும் சத்ருகனும் ராமனுக்கு கவர் வீசி கொண்டிருக்கிறாங்க. சீதை பெருமிதமாக பார்த்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அங்க ஊர்மிளை அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை யாரும் தேடந்தாகவும் எழுதப்பட்டிருக்கல, எங்கேயும் அவங்க இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கல. கம்பர் அதை அப்படியே விட்டுட்டு கடந்து போயிருப்பாரு. எல்லாரும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஆனா பாருங்க, பல நாட்டு மன்னர்கள் கூட வந்து மகிழ்ச்சியா இருந்தாங்க. லக்வன் மனைவியாகிய ஊர்மிளையாக இருந்தாலும் சரி, பரதனுடைய மனைவியாகிய மாண்டவியாக இருந்தாலும் சரி, சத்ருகன் மனைவியாக இருந்த சுகிருத்தியாக இருந்தாலும் சரி, அந்த பட்டாபிஷேகத்தில் அந்த அரண்மனையில் ஒரு ஓரமாக நின்று அவங்க பார்த்தாங்கன்னா கூட அந்த கதையில் புராணங்களில் எழுதப்படாமல் இருக்குது. அவங்கள அப்படியே விட்டுட்டு போயிருப்பாங்க. இதை தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கையில் எடுத்திருக்கிறாங்க. ராமனுக்கும் சீதைக்கும் நடைபெற்ற திருமணத்தில் லக்வனா என்னால் உத்தேசிக்கப்பட்டபடி ஊர்மிளையை ஏற்று காலம் தாழ்த்தாம திருமணம் செய்து மங்களமாக இருப்பாயாக அப்படின்னு ஜனகன் சொல்றாரு. அவ்வாறே ஊர்மிளையை லட்சுமணன் என்ன பண்றாரு, திருமணம் செய்கிறாரு. சீதை பூமி தாமியின் மகள். ஆனால் இந்த ஜனகனுடைய உண்மையான மகள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர்மிளையாக தான் இருக்கிறார். தன் தம்பி குசத்துவனின் மகளான மாண்டவியையும் சுகிர்த்தியையும் முறையே பரதனுக்கும் சத்ருகனுக்கும் திருமணம் முடித்து தருகிறார் ஜனகன். ஊர்மிளை சீதைக்கு தங்கை. திருமணத்துக்கு பிறகு ஊர்மிளையின் வாழ்வை எவ்வாறு இருந்தது என்று எந்த ஒரு தகவலும் அங்கே சொல்லப்படல. திருமணமானது ஊர்மிளைக்கும் லக்ஷ்மணனுக்கும் அப்படியே ஒரு பெரிய மிகப்பெரிய இடைவெளியை விட்டுட்டு நகர்ந்து போயிருப்பாங்க. இந்த திருமணத்துக்கு பிறகு ஊர்மிளையோட வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்ற தகவல் இருந்திருக்காது. லக்ஷ்மணனை விட்டு 14 ஆண்டுகள் பிரிந்து வாழ்கிறாங்க. இந்த பிரச்சனை மாண்டவிக்கும் சுகிருதிக்கும் இல்லை. ஏன்னா அவங்க கணவர்கள் எல்லாம் அரண்மனைகளே இருந்ததுனால அப்படியே என்ன ஆயிட்டாங்கன்னா அவங்களாம் அப்படியே தான் இருக்கிறாங்க. ஆனால் லக்ஷ்மணன் ராமன் அண்ணன் கூட தான் போவேன் அப்படின்னு விட்டுட்டு 14 வருஷம் போயிட்டாரு. இந்த இடத்துல ஊர்மிளை வஞ்சிக்கப்பட்டதா இவங்க கதையை முடிக்கிறாங்க. அடுத்ததா மனைவாசம் அப்படின்ற ஒரு கதையை இந்த கதையுடைய தொடர்ச்சியாக இந்த கதையில் வஞ்சிக்கப்பட்ட ஊர்மிளைக்கு நியாயம் கிடைக்க மாதிரி ஒரு கதையை எழுதியிருக்கிறாங்க. அதுதான் மனைவாசம். இதே போன்று மனைவியை விட்டுட்டு வேலையின் பொருட்டு நாடு நாடாக நவீன லக்ஷ்மணன் இருக்கிறாரு. இந்த கதையை அப்படி எப்படி மாற்றி எழுதுறாங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் கணவன் தொடர்ந்து விட்டுட்டு போக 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 மனைவிக்கு பழக்கமாகிடுச்சு. இப்போ மனைவி என்ன செய்யறாங்கன்னா, ஒரு 14 நாள் கணவனை விட்டுட்டு நான் என்ன பண்றேன் போறேன் அப்படின்னு எங்கே போறேன்னு சொல்லலை, ஏது போறேன்னு சொல்லலை, என்னை வந்து ஏர்போர்ட்டில் நீங்கள் விட்டுருங்க, 14 நாள் கழித்து ஏர்போர்ட்டில் வந்து என்னை பிக்கப் பண்ணிங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அந்த நவீன லக்ஷ்மணனுக்கு புரியுது அந்த 14 நாள் அவர் பட்ட கஷ்டம். சாப்பாடு சரியாக இருக்க மாட்டேதுங்க, அதாவது சாப்பாட்டுக்கு ஆள் ரெடி பண்ணிட்டு போயிட்டாங்க, எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் ஊர்மிளை போனாங்க. இருந்தாலும் அந்த 14 நாட்கள் கணவன் தன்னுடைய மனைவி இது மாதிரி போக மாட்டாளே, ஏன் போனா, எதுக்கு போனா, எங்கே போனா, எப்படி ஆனா, என்ன ஆனான்னு சொல்லி அந்த நவீன லக்ஷ்மணனுக்குள்ள பல பாடுகள் நடக்குதுங்க. பெரிய போராட்டம். லௌகிக வாழ்க்கை குறித்து ஒண்ணுமே தெரியாம அவன் தவித்து போறான். பிரிவு எத்தகைய கொடுமையானது என்பதை ஊர்மிளை இந்த கதையில அழகா உணர்த்திட்டு போயிடுறாங்க. கோசல நாட்டுல எல்லா வசதிகளும் இருந்தும் கணவன் அவருக்கு உடன் இல்லை. ஊர்மிளை கூட 14 ஆண்டுகள் ஊர்மிளை பிரிந்திருந்தாள். அவளிடம் ஒரு வார்த்தை கேட்காமல் ராமன் காட்டுக்கு போயிட்டான். கட்டின மனைவின்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. ஆனா இந்த கதையில அழகா அந்த நவீன ஊர்மிளை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அக்கா இருப்பாங்க. அவங்களுடைய கணவன் வந்து அந்த மனைவி சொல்ல தட்டவே மாட்டார். என்ன சொல்றாரோ அவங்க மனைவி பாத்ரூமுக்கு போனா கூட மனைவி சொல்றதான் கேட்பாரு. இந்த இடத்துல ஒரு படிமமா ராமனையும் சீதையையும் என்ன பண்ணிடுறாங்க, வச்சுட்டு போறதை இந்த கதையில நான் பார்க்குறேன். இந்த கதையில லட்சுமணனிடம் சொல்லிவிட்டே ஊர்மிளை வெளியில போய் தங்குறான். ராமன், பரதன், சத்ருகன் ஆகிய மூவருமே தங்கள் மனைவியரை பிரியாமல் வாழ்ந்தனர். லட்சுமணன் மட்டும்தான் 14 ஆண்டுகள் ஊர்மிளைய பிரிஞ்சிருக்கிறான். ராமன் உதாரண புருஷனாக இருக்கிறான். ஆனால் ஊர்மிளைக்கு புராணங்கள் எந்த அடிப்படையில இடம் கொடுத்திருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த கதைகள் எல்லாம் நமக்கு வச்சுட்டு போறதை என்னால் பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி இதே தன்மையில தான் கிட்டத்தட்ட 8 கதைகள் இருக்கு. 8 கதைகளையும் 16 கதை, அது இன்னொரு 8 கதைகளாக விரித்து 16 கதைகளாக நமக்கு சிறப்பாக தந்திருக்கிறாங்க லாவண்யா சுந்தரராஜன். இந்த ஊர்மிளை குறித்து இதுக்கு முன்னாடி கதைகள் வந்திருக்கு. ஆனால் இவங்க தான் புதுசாக எழுதலை. ஏற்கனவே அன்பாதவன் சாபாவரம் அப்படின்ற ஒரு கதையையும் எழுதியிருக்கிறாரு. அதில் ஊர்மிளை லட்சுமணன் பிரிவுக்கு பின்னாடி தன்னை கல்லா மாற்றிக்கிட்டாரு அப்படின்னு அவரும் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த கதைகளை வைத்துக்கொண்டு அம்பையும் அடவி அப்படின்ற ஒரு கதையும் ஏற்கனவே எழுதியிருக்கிறாங்க தமிழ் சமூகத்தில். அடவி அப்படின்ற ஒரு புனைவின் முக்கிய பாத்திரமா செந்திரு அப்படி இருப்பாங்க. அந்த செந்திரு சீதைக்கான குறியீடாக இருப்பாங்க. சீதை லக்ஷ்மியின் அவதாரமாக பார்க்கப்படுறாங்க. பிரசவத்திற்கு செல்லும் வழியில மரத்தடியில இந்த செந்திரு பிறப்பாங்க. எம்எஸ்சி படிச்சிருக்கக்கூடிய இந்த செந்திரு திருமால் அப்படின்றவரை காதல் திருமணம் செய்து கொள்வாங்க. திருமாலின் வியாபாரத்தை பெருக்குவதில் செந்திருவுக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கும். கிட்டத்தட்ட 14 வருஷம் இந்த திருமாலின் வியாபாரத்தில் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு வரும்போது வியாபாரத்தில் இவளுக்குரிய இடம் 14 வருஷம் கழித்து மறுக்கப்படும். மறுக்கப்படும் பொழுது அதுக்கு நண்பர்களை எளிமையாக காரணம் கழிச்சிட்டு போயிடுவார் திருமால். இவள் மனம் கசந்து போகும். சில நாட்கள் காட்டில் தங்க முடிவெடுக்கிறாள், கணவனை இப்படி பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. சீதையை லட்சுமணன் காட்டில் விட்டுட்டு வந்ததை போன்று திருமாலின் தம்பி அண்ணாமலை இருப்பாரு. அவர் செந்திருவை போயிட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயே விட்டுட்டு வந்துடுவார். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காட்டுக்குள்ள அப்படியே நடந்து போயிட்டு ருக்மணி பாயி, மீனாபாயி, சவிதா பாயின்னு 3 தோழிகளோடு கூட சேர்ந்துக்கிட்டு நால்வரும் சேர்ந்து மீன் சாப்பிடுவாங்க, கல் உண்ணுவாங்க, இஷ்டம் போல ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ காட்டுல ஒரு வீணை ஒலிக்கிற சவுண்டு கேட்கும். செந்திரு அந்த ஒலியை தேடி அப்படியே போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி புராணங்களில் மிக முக்கியமாக ஒதுக்கப்பட்டவங்க, நசுக்கப்பட்டவங்கன்னு நம்ம பேசக்கூடிய நிறைய கதைகளை புராணங்கள் விட்டுட்டு போயிருக்க கேரக்டர்லாம் இவங்க எடுத்து பேசியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அதெல்லாம் படிக்கும் பொழுது, ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா, நம்ம புராணத்தை அப்படியே பார்த்துட்டு போகிற அந்த பண்பு உடையவர்கள் மத்தியில் இந்த மாதிரி ஒரு ஆய்வு ரீதியாகவும் இந்த கதைகள் எல்லாம் மிக முக்கியமாக நம்ம பார்க்குறோம். வரலாற்றில் அடுத்த கதைக்கு நம்ம நகரும்பொழுது 2 மாதவிகள் அநீதி இயக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. ஒன்று, மகாபாரத்துக்கும் முற்பட்ட காலத்தில் யயாதி மகளான மாதவின் நித்திய கன்னி அவங்களும், இன்னொருவங்க சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய மாதவி. 2 பேருமே பார்த்தீங்கன்னா பாவப்பட்டவங்க தான் அவங்களோட வாழ்க்கையில. இருவர் கதையையும் இணைத்து வாசனை அப்படின்ற ஒரு கதையையும் அதோடைய நிகழ்கால வடிவம், ஒவ்வொரு கதையும் புராண கதையிலே நமக்கு புரிய மாதிரி எழுதியிருப்பாங்க. அடுத்து நிகழ்காலத்தில் நடக்கக்கூடிய கதைகளை நம்ம வாழ்வியல் சார்ந்தும் எழுதியிருப்பாங்க. அந்த நிகழ்காலத்தில் நடக்கிற கதையை எப்படிப்பட்டதுன்னா கன்னிமை அப்படின்ற ஒரு கதையாகவும் எழுதியிருப்பாங்க. ஏன்னா இந்த கன்னிமை இதை வைத்து தான் இந்த பெண்கள் ஒடுக்கப்படுறாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக இந்த கதைகள் மூலமாக உணர்த்தியிருப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே MP Venkatraman வந்து ஏற்கனவே நமக்கு நித்திய கன்னி அப்படின்ற ஒரு நாவலை எழுதியிருந்தாலும் இந்த லாவண்யா எழுதின மாதவியின் கதை இங்கே நமக்கு முக்கியமாக நம்ம சொல்கிறதுக்கு இடம் இருக்குது. அதை ரொம்ப அழகாகவே தத்ரூபமாகவே எழுதியிருப்பாங்க. கன்னித்தன்மை திரும்ப பெறுதல். இந்த ரெண்டு பெண்களும் கன்னித்தன்மை திரும்ப பெறாததுனால சமூகம் எவ்வளோ ஒடுக்குமுறைகளுக்கு ஆளாக்கியிருக்கும். ஆனால் இந்த கதையில் பார்த்தீங்கன்னா கன்னித்தன்மையை திரும்ப பெறலாம் அப்படின்றது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரத்தின் மூலயமா அந்த கன்னித்தன்மை திரும்ப கிடைக்கிறது இருந்திருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மருத்துவத்தின் மூலமாக அதுக்கான சாத்தியக்கூறுகளை இருக்குது. அதுவும் இந்த கதைகள் இப்போ இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதனால் அவங்க என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கதைகளெல்லாம் 2122 நடக்குது. அப்போது இன்னைக்கு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கால்லாம் பேசலாம் அப்படின்னா சிரிச்சிருப்பாங்க, அதெல்லாம் வந்து புராணங்களில் தான்ப்பா இருக்குது அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது சாத்தியக்கூறு நடந்திருக்கு. அப்போ இந்த கண்ணின்மையும் திரும்பியும் பெற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், பெண்கள் இனி ஒடுக்குமுறைக்கு நீங்கள் இதை சொல்லி நீங்கள் ஆளாக்க முடியாது அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக இவங்க விளக்கிட்டு போனதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்த கதை வந்து தாகம் அறம், பீஷ்மரை பற்றி எழுதப்பட்ட ஒரு கதையாக இது இருக்குது. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா 2522 நடக்கிற ஒரு கதையாகவும் இருக்குது. இப்படி காலத்தை முன்னோக்கி சிந்தித்து எழுதக்கூடிய எழுத்துக்களெல்லாம் ரொம்ப கடினமானது. அது எப்படி இருக்குன்னு நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அதெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இவங்க சிந்திச்சு எழுதியிருக்கிறாங்க. பீஷ்மருக்கும் அம்பைக்கும் இடையிலான உறவை இந்த கதை ரொம்ப அற்புதமாக பேசிட்டு போகுது. பீஷ்மர் மீது அம்பைக்கு இருந்த அளவு கடந்த காதல் தான் அவரை பழி வாங்கிறதுக்கு காரணமாக இருந்தது அப்படின்றத இவங்க சொல்லிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். அடுத்த கதை ஒன்று படித்தேன், ஒருத்தி இன்னொருத்தி அப்படின்ற ஒரு கதை, ரெண்டு கதைகள். இந்த கதைகளில் பார்த்தீங்கன்னா ஒருத்தி அப்படின்ற சிறுகதை தொன்மத்தை நேரடியாக அணுகியிருக்கு. இது கதையில் கிருஷ்ணன், வசுதேவர், தேவகி, நந்தகோபன், யசோதை, பலராமன் உள்ளிட்ட எல்லா புராண கதாபாத்திரங்களும் அவங்க மேலே இருக்கக்கூடிய இடைவெளியும் லாவண்யா என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை நிரப்ப முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அதற்கு யசோதையை ஒரு கதை சொல்லியா அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. கிருஷ்ணன் பிருந்தாவனத்தை விட்டுட்டு கம்சனை கொலை பண்ணி மதுராவுக்கு சென்று விடுகிறார் அரசனா முடிசூடுவதற்கு. அப்போ இதுவரைக்கும் வளர்ப்பு தாயா இருந்த இந்த யசோதா அவங்களுக்கு கிருஷ்ணனை காணாம தவிச்சு போறாங்க. அந்த நேரத்துல நந்தகோபர் கிருஷ்ணன் தேவகியின் மகன், உன் மகன் அல்ல அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லும் போது தவித்து போறான். அப்ப எனக்கு பிறந்த குழந்தை அப்படின்னு சொல்லி அவ கேட்கும் பொழுது அவர் நந்தகோபர் சொல்றாரு, உனக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்ததா சொன்னாங்க அவருக்கு பதிலாக தான் கிருஷ்ணர் என்ன பண்ணிட்டாங்க, மாற்றி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்படி இனிமே கிருஷ்ணர் வரமாட்டார், அவர் அவங்களுடைய சொந்த அம்மா தேவகிக்கிட்டேயே அரண்மனைக்கே போயிட்டாரு, இனி இருந்ததெல்லாம் வேஸ்ட்டுன்னு சொல்லும்பொழுது இங்கே இந்த இடத்துல யசோதா வஞ்சிக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம். அவங்க பெண் குழந்தையும் எடுத்துட்டாங்க, இனிமேல் ஒரு நாளும் கிருஷ்ணர் என்ன பண்ண போகிறதில்ல, அந்த வீட்டுக்கு வரப்போகிறது கிடையாது. அப்போ இந்த இடத்துல அவங்களுடைய தவிப்பை ரொம்ப அற்புதமாக அவங்க எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா குழந்தை வளர்க்கும் பெற்றினை அதனுடைய பொறாமை குறித்த தேவகி புலம்பலை குலசேகர ஆழ்வார் பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியத்தில் உருகி உருகி எழுதியிருப்பாங்க. ஆனால் புறக்கணிக்கப்பட்ட யசோதையோட பெருந்துயரத்தை லாவண்யா அதை எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கிறாங்களோ அந்த புரிதலை நமக்கு முன்னாடி வச்சுட்டு அவங்க கதையை அப்படியே எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த தொன்ம கதைகள் இல்லாத பகுதியை எடுத்துக்கிட்டு யசோதரையனுடைய தரப்பு இந்த கதையுடைய நியாயத்தை கேட்கிறதா இந்த கதைகள் அமைஞ்சிருக்கு. கம்சனுக்கு பயந்து குழந்தைகள் இடமாற்றம் செய்யப்படுகின்றன. இதை செய்தவர் வசுதேவர். நியாயப்படி யசோதையின் பெண் குழந்தைக்கு வசுதேவரே பொறுப்பாகிறாரு அப்படின்ற ஒரு பதிலையும் அவங்க வச்சுட்டு நகர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த கதைகளாக நாம் பார்க்கறது ரூபம் அரூபம், மன்மதன் ரதி கதையும், வாய்மை பொய்மை, ஹரிச்சந்திரன் சந்திரமதி அவங்களுடைய கதையும் எழுதியிருக்காங்க. ஏன்னா இந்த கதைகள் எல்லாம் ஏற்கனவே பம்மல் சம்பந்த முதலியார் சந்திரஹரி நாடகம் அது மூலியமாக நம்ம சொல்லியிருந்தாலும் அதை கடந்து போகிறாங்க. இசைக்காத புல்லாங்குழல், வன்மழை அப்படின்ற கதை மூலமாக சலீம் அனார்கலி அவங்களுடைய வாழ்க்கையில் இழைக்கப்பட்ட அநீதிகளை அதை என்ன பண்ணுறாங்க தீர்க்கிறதா இந்த கதைகள் எல்லாம் இருந்ததை நான் படிக்கும்பொழுது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தமிழில் இப்படி ஒரு முயற்சியை அவங்க முன் எடுத்திருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இது பின்னாடி மிகப்பெரிய கேள்விகளுக்கு உட்படுத்தப்பட்டு தமிழ் இலக்கியம் ஒரு பெரிய எழுச்சியை அடையும். நவீன இலக்கியம் மிக முக்கியமாக வாசிப்புக்கு உட்படுத்துறதுக்கு இந்த கதைகள் எல்லாம் ஒரு ஆய்வு களங்களாகவும் மிக முக்கியமானதாகவும் இருக்கிறத நான் பார்க்குறேன். இந்த புத்தகம் எனக்கு படிக்க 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 நிறைய தேடுதல்களை உருவாக்கியிருக்கு. நான் இன்னும் சொல்லப்போனால் புத்தகத்தை படிச்சேனே தவிர அதனுடைய முழுமையை நான் இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக அது கிடைக்கிற வரைக்கும் அந்த பணியை நான் தொடர்ந்து செய்வேன் என்று சொல்லி அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.